இந்த செய்தியை வழங்குபவர் Amrita International Institute of Hotel Management, Thadagam road, coimbatore. வணக்கம். kovai singanallur அருகே உள்ள upplipalayam பகுதியில் பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளம் சரியாக மூடப்படாததாலும் அதே இடத்தில் குடிநீர் இணைப்பு குழாயில் ஏற்பட்ட உடைப்பை சரி செய்யாததாலும் மண்ணரிப்பு ஏற்பட்டு பள்ளம் உண்டாக காரணம் என அப்பகுதிவாசிகள் தெரிவித்தனர். சாலை போக்குவரத்து மிகுந்த அந்த சாலையில் பள்ளம் ஏற்பட்ட போது வாகனங்கள் எதுவும் செல்லாததால் அசம்பாவிதங்கள் நிகழவில்லை. இந்த நிலையில் தகவல் அறிந்து விரைந்து வந்த மாநகராட்சி ஊழியர்கள் பள்ளத்தை மூடி குழாய் உடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். kovai மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் நிலவக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளில் இதுவும் ஒன்றாக உள்ளது. பாதாள சாக்கடை திட்ட பணிகள், இருபத்தி நான்கு மணி நேர குடிநீருக்கான சூயஸ் திட்டம் போன்றவற்றிற்கு சாலைகளின் நடுவே தோண்டப்படும் குழிகள் சரிவர மூடப்படுவதில்லை என்கின்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாக உள்ளது. மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் அஜாக்கிரதையாக செயல்படும் ஒப்பந்தக்காரர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நன்றி.